அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே பல்வேறு முறைகேடு மோசடி வழக்குகளில் சிக்கி எப்போது வேண்டுமானாலும் மறுபடியும் சிறைக்கு செல்லலாம் என்கிற நிலையில் தான் செந்தில் பாலாஜி இருந்து வருகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இருக்கக்கூடிய வழக்குகள் போதாது என்று சொல்லி புதிதாக மேலும் ஒரு சிக்கல், மேலும் ஒரு குற்றச்சாட்டு செந்தில் பாலாஜி மீது. நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மிக முக்கியமான ஒரு முறைகேடு வழக்கில். என்ன வழக்கு என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறப்போர் இயக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒரு புகார் கொடுக்கிறார்கள். புகார் கொடுத்துவிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த புகார் குறித்த விவரங்கள் எல்லாவற்றையும் பேசுகிறார்கள். நாமும் அது குறித்து அப்போதே பேசியிருந்தோம் விரிவாக. என்ன சிக்கல் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தொடர்ந்து பல்வேறு துறைகளிலும் ஊழல் நடந்து வருவது எல்லோருக்குமே தெரியும். அறப்போர் இயக்கம் கொண்டு வந்த ஊழல், முறைகேடு, மோசடி எந்த துறையில் என்றால் மின்சார துறையில். அந்த மின்சாரத்துறையினுடைய அமைச்சராக அப்போது செந்தில் பாலாஜி தான் இருந்தார். என்ன குற்றச்சாட்டு அறப்போர் இயக்கத்தால் வைக்கப்பட்டதுன்னா, மின்சார துறைக்கு டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் செய்ததில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றிருக்கிறது, மிகப்பெரிய முறைகேடு மோசடி நடந்திருப்பதாக அடுக்கடுக்கான ஆதாரங்களோடு அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியது. கிட்டத்தட்ட நானூறு கோடி அளவிற்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் இழப்பீடு அரசுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. என்ன மாதிரி முறைகேடு அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறதுல டெண்டர் செட்டிங் செய்ததில் நிறைய முறைகேடுகள், மோசடிகள் செஞ்சிருக்கிறாங்க. ஒரு இருபது முப்பது பேர் டெண்டரில் கலந்துக்கிறாங்க. ஒப்பந்ததாரர்கள் எல்லோருமே ஒரே விலையை கொடுக்கிறார்கள். கொட்டேஷன் வந்து ஒரே விலை, பங்கு பெற்ற எல்லோருமே ஒரே விலையை கொடுத்து ஒரு ஏற்கனவே செட் செய்து விட்டார்கள். அப்போ அதில் நிறைய முறைகேடுகள், மோசடிகள் செய்து சந்தை விலையை விட அதிக விலை கொடுத்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர்கள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டது. இதில் தான் அரசுக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டதாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியது. அதில் மிக முக்கியமான ஒரு நபராக கருதப்பட்டது யார் அப்படின்னா காசி என்கிற ஒரு நபர். அவர் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவெல்லாம் பிறப்பிக்கப்பட்டது. அதாவது பொது நலனுக்கு எதிராக இவர் செயல்பட்டார் என்று சொல்லி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதை தொடர்ந்து அவர் வந்து கட்டாய ஓய்வு, அதாவது கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட், அவர் வந்து அவராகவே எடுத்துட்டு போயிடணும், நீங்கள் இதுக்கு மேலாம் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்கிற உத்தரவெல்லாம் அவர் மீது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆட்சி மாறியதும் திமுக ஆட்சிக்கு வந்ததும் மறுபடியும் இந்த காசி மிக முக்கியமான ஒரு பொறுப்புக்கு வர்றாரு. அதாவது என்ன பொறுப்பில் அவர் வந்து அமர்த்தப்படுகிறார் என்றால், ஃபினான்சியர் கண்ட்ரோலர் பர்ச்சேஸ் என்கிற ஒரு மிக முக்கியமான பொறுப்பில் அவர் அமர்த்தப்படுகிறார். அவர் தான் இந்த டெண்டர் செட்டிங் செய்ததெல்லாம் ஒரு பெரிய ஒரு பங்கு அவருக்கு இருக்கிறது. செந்தில் பாலாஜியுடைய இல்லத்தில் இருந்து தான் இந்த செட்டிங் எல்லாம் செய்யப்பட்டதாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியது. அப்போ அறப்போர் இயக்கத்தினுடைய இந்த புகார் ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்தார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது.
லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இன்னும் அந்த வழக்கு சார்ந்த மற்ற எதிர்மனுதாரர்களுக்கெல்லாம் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் பிறப்பிக்கப்படவில்லை. செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட வேண்டும். செந்தில் பாலாஜி அவர் மீது சந்தேகம் கொள்வதற்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய காரணத்தால் அவர் மீதும் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான் அறப்போர் இயக்கத்தினுடைய கோரிக்கை. அப்ப அந்த மனுவினுடைய விசாரணை இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் அவர்களுடைய முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அப்ப அவர் என்ன உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் என்றால், செந்தில் பாலாஜிக்கு இந்த மனு குறித்து செந்தில் பாலாஜி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்று. ஏனென்றால் இந்த மின்சாரத்துறை இருக்கிறது இல்லையா, மின்சாரத்துறை தமிழ்நாட்டில் பல துறைகள் இருக்கிறது. பெரும்பாலான துறைகள் சீரழிவை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. அது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். ஆனால் இருக்கக்கூடிய துறைகள் எல்லாவற்றையும் விட ரொம்ப மோசமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு துறை என்றால் அது இந்த மின்சாரத்துறை தான். கோடி கணக்கில் கடன். இந்த அறப்போர் இயக்கம் இந்த குற்றத்தை சாட்டிய போது, இந்த புகாரை கொடுத்த போதே ஒன்றரை லட்சம் கோடி அளவுக்கு மின்சார துறையில வந்து கடன் இருக்கிறது, அவ்வளவு ஒரு நஷ்டத்துல போயிட்டு இருக்கு இந்த மின்சாரத்துறை. அதற்கு காரணமே இது போன்ற முறைகேடுகள், மோசடிகள் தான். அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்குவது, அதிக விலை கொடுத்து இதே போன்று இந்த டிரான்ஸ்ஃபார்மர்களை வாங்குவது, இது போன்ற முறைகேடுகள், மோசடிகள் மூலமாகத்தான் இந்த மின்சாரத்துறை சீரழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் அறப்போர் இயக்கத்தினுடைய குற்றச்சாட்டு. அப்ப அதனால தான் நீங்க மின்சாரத்துறையால் சரியாக இயங்க முடியலை. அது மட்டும் இல்லாமல் திமுக ஒவ்வொரு முறையும் இவர்கள் ஆட்சிக்கு வருகிற போது இந்த மின்சாரத்துறை வந்து செயல்படுதா இல்லையான்னு தெரியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு மின்தடை. திமுக ஆட்சிக்கு வந்தாலே மின்சாரத்தை விழுங்குவாங்களா இல்லை என்ன செய்வாங்கன்னு தெரியாது. மின்தடை, தொடர் மின்தடை. ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் திமுக ஆட்சியில் இருந்தபோது எந்த அளவிற்கு மின்தடை ஏற்பட்டது என்பது எல்லோருக்குமே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் மக்கள் இவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுக்காமல் இவர்களுடைய கைகளில் இருந்து அதிகாரத்தை எடுத்ததற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த மின்தடை. இப்போ இந்த ஆட்சியிலும் அதே நிலைதான் நீடிக்கிறது. அப்ப மின்சாரத்துறையில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கிறது என்பதை பார்த்து அந்த சிக்கல்களை எல்லாம் சரி செய்து அதற்கான தீர்வை கொடுத்து மின் மின்சாரத்துறையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுக்க வேண்டும் என்பதுதான் மின்சாரத்துறையின் அமைச்சருடைய கடமை, அவருடைய பொறுப்பு, அவருடைய வேலை. ஆனால் அவர் அந்த பொறுப்பில் கூடுதல் கவனம் செலுத்தியிருந்தார் என்றால் இந்த முறைகேடு மோசடி நடந்திருக்காது. அப்ப இந்த முறைகேடு மோசடி நடந்திருக்கிறது என்றால் மின்சாரத்துறையினுடைய அமைச்சராக அன்றைக்கு இருந்த செந்தில் பாலாஜிக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது, அவருக்கும் இதில் தொடர்பு இருக்கிறது என்பதுதான் அறப்போர் இயக்கத்தினுடைய குற்றச்சாட்டு. இப்ப அறப்போர் இயக்கம் என்ன, அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி விசாரிக்கப்பட வேண்டும், அவர் இதில் மிக முக்கியமான ஒரு நபர், அவர் தப்பிவிடக்கூடாது என்பதுதான் அறப்போர் இயக்கத்தினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. மக்களுடைய ஒரு கருத்தும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த செந்தில் பாலாஜி இவர் எந்த துறையிலெல்லாம் இருக்கிறாரோ, அமைச்சராக இருக்கிறாரோ அந்த துறையில் எல்லாமே சிக்கல் தான். அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்தார். அப்ப அந்த துறையில் அமைச்சராக இருந்தபோதுதான் வேலை வாங்கி தருவதாக பணம் பெற்று ஏமாற்றினார் என்பதுதான் அவர் மீதான வழக்கு. அமலாக்கத்துறை இப்போது வரைக்கும் அந்த வழக்கை நடத்தி வருகிறது. அந்த வழக்கிற்காகத்தான் சிறைக்கு சென்றார். அந்த வழக்கிற்காகத்தான் தன்னுடைய அமைச்சர் பதவியையும் இழந்தார். அது மட்டுமல்ல, டாஸ்மாக் துறையில் நடந்த ஊழல், அமலாக்கத்துறையினுடைய குற்றச்சாட்டு, செந்தில் பாலாஜி விசாரணை வளையத்திற்குள் எப்படியாவது செந்தில் பாலாஜியை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அமலாக்கத்துறையினுடைய ஒரு குறியாக இருக்கிறது. அந்த வழக்கு அது நிலுவையில் இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ இந்த திமுக ஆட்சியில் அவர் அமைச்சராக இருந்த இன்னொரு துறை, இந்த மின்சாரத்துறை, அங்கேயும் ஒரு ஊழல், அங்கேயும் செந்தில் பாலாஜியுடைய பெயர் என்றால் அப்ப இந்த செந்தில் பாலாஜியைத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தியாகி என்று சொன்னாரா என்கிற கேள்விகள் மக்கள் மத்தியிலே எழுகிறது. கடந்த ஆட்சி காலத்தில் செந்தில் பாலாஜி மீது அவ்வளவு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வைத்ததே திமுக தான், இவர்கள் தான். மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களை நேரடியாக குற்றம் சாட்டினார். இப்போ இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள்? செந்தில் பாலாஜி மீது வைக்கப்படக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள், மோசடிகள் எல்லாவற்றுக்கும் என்ன பதில் சொல்ல போகிறார்? செந்தில் பாலாஜி போன்ற நபர்கள் அமைச்சராக அல்ல, மக்கள் பிரதிநிதியாக இருப்பதற்கே தகுதியற்றவர்கள். அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து அவரெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும்னு யார் இங்கே ஆசைப்பட்டது? அவரை போன்ற நபர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறது வரைக்கும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காது. இது போன்று மக்களுடைய வரிப்பணம் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இப்ப இந்த வழக்கு இந்த வழக்கு எதை நோக்கி நகரப்போகிறது? செந்தில் பாலாஜி இந்த வழக்கில் சிக்குவாரா, இல்லை தப்பித்து விடுவாரா? ஆளுங்கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு நபராக செந்தில் பாலாஜி இருக்கிறார். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டாலும் அவர் இன்னமும் மிக முக்கியமான ஒரு நபராகத்தான் இருக்கிறார். எப்போது வேண்டுமானாலும் மறுபடியும் செந்தில் பாலாஜியை அமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய விருப்பம், திமுக தலைமையினுடைய விருப்பம். பொன்முடியை கலட்டி விட்டது போன்று செந்தில் பாலாஜியை திமுக கலட்டி விடாது, அதை கலட்டி விட மாட்டார்கள். என்னால் செந்தில் பாலாஜியை வைத்து அவர்களுக்கு நடக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கிறது. அதனால் செந்தில் பாலாஜியை கைவிட மாட்டார்கள். செந்தில் பாலாஜியை எப்படியாவது காப்பாற்றி விட வேண்டும் என்கிற முயற்சிகளில் அதிக அளவிலே திமுக தலைமை ஈடுபடும். எந்த அளவிற்கு செந்தில் பாலாஜிக்கு நம்ம வந்து உதவி செய்ய முடியுமோ எல்லா வகையிலும் செந்தில் பாலாஜிக்கு உதவ வேண்டும் என்கிற ரீதியில் தான் இந்த வழக்கை உறுதியாக திமுக அரசு அணுகும். இதெல்லாவற்றையும் தாண்டி ஆளுங்கட்சியினுடைய அந்த அதிகார பலம் எல்லாவற்றையும் தாண்டி இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி சிக்குவாரா இதை தப்பித்து விடுவாரா என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு டிரான்ஸ்ஃபார்மர்கள் கொள்முதல் செய்ய ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி எண்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் டெண்டர் கோரப்பட்டதாகவும், அந்த டெண்டர் ஆவணங்கள் ஆய்வு செஞ்சதில் தான் அறப்போர் இயக்கம் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி இதில் இழப்பீடு அரசுக்கு ஏற்பட்டிருப்பதாக. அந்த முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி இழப்பீடும் மக்களுடைய பணம், மக்களுடைய வரி பணம். அந்த மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி தின்றது யார்? அதுதான் இங்கே கேள்வி.
இந்த வழக்கு சரியான முறையில் விசாரிக்கப்பட வேண்டும். இந்த வழக்கில் அமலாக்கத்துறையும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை ஏதாவது நடந்திருக்கிறதா என்கிற ரீதியில் விசாரணைகளை நடத்தி, அப்படி நடந்திருந்ததென்றால் வழக்கு பதிவு செய்து இதிலும் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை விசாரணை வளையத்திற்குள் எடுத்து வர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. உண்மையிலே அறப்போர் இயக்கத்தினுடைய இந்த முயற்சிக்கு நம்ம வந்து வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தே ஆக வேண்டும். இந்த வழக்கில் யார் தவறு செய்திருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தார்கள் என்பதுதான் இங்கே குற்றச்சாட்டு. முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி என்றால் அது மக்களுடைய வரிப்பணம். அந்த வரிப்பணத்தை விழுங்குவதற்கான உரிமையும் அதிகாரமும் யாருக்கும் கிடையாது. அந்த வரிப்பணத்தை யாரெல்லாம் விழுங்கினார்களோ அவர்கள் அத்தனை பேரும், அது யாராக இருந்தாலும் சரிதான், அது செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், இல்லை யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் தண்டிக்கப்பட வேண்டும். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை.